மூச்சு பயிற்சி பல்வேறு நோய்களை குணப்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கும், டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி குறைக்கும். லைஃப் ஸ்டைல் டிசீஸ்னு வாழ்க்கை முறையினால் வர்ற சுகர், பிபி, இல்லைன்னா வந்து கழுத்தில் வலி, இடுப்பில் வலி, இம்பேலன்ஸு, வெர்டிகோ, வெயிட்டு அதிகமாக இருக்கிறது, இல்லை stress related urinary incontinence, bladder incontinence, bowel incontinence, இது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஒரு மூச்சு பயிற்சி சொல்லித்தரேன். அதுக்கு பேர் box breathing exercise, diaphragmatic breathing exercise or deep breathing exercise. அதில் 9 கவுண்ட் உள்ளே இழுக்க போகிறோம், 9 கவுண்ட் ஹோல்டு பண்ண போகிறோம், 7 கவுண்ட் வெளியில் விட போகிறோம். ஏன் உள்ளே இருக்கிறது அதிகம், ஹோல்டு அதிகம்னா லங்கோட வால்யூம் அதிகப்படுத்த போகிறோம். இதுக்கு முன்னாடி சொல்லித்தந்த எக்ஸசைஸில் உள்ளே 7 கவுண்ட், ஹோல்டு 7 கவுண்ட், வெளியில் 9 கவுண்ட். அதில் லங்கில் இருக்க கெட்ட காற்று ரெசிடியூல் வால்யூமை வெளியே அனுப்ப போகிறோம். ஃபஸ்ட்டில் அதை செஞ்சுட்டு ரெண்டாவதாக இது செய்யுங்க. இது நம்மளோட நுரையீரலோட கெப்பாசிட்டி அதிகப்படுத்தும். அதனால் மன அழுத்தம் நல்லா குறையும், எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் கிடைக்கும், வெயிட் கரெக்டாக இருக்கும், நிறைய நோய்கள்லேருந்து விடுபடுவீங்க. இப்படி கண்ணை மூடிக்கோங்க. மொதல் 9 கவுண்ட் என்றப்போ உள்ளே இழுக்கிறேன், அடுத்த 9 கவுண்ட் ஹோல்டு பண்ணுறேன், அடுத்த 7 கவுண்ட் வெளியில் விடுறேன். இந்த மாதிரி 7 தடவை பண்ணணும். ரெண்டாவது அதே விஷயத்த பண்ணுறேன், மூணாவது இப்போ பண்ணுறேன். இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி ஹெல்த்தியாக இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.